சபைக்கு என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ
உங்ககிட்ட குடியறதுக்கு இல்ல, நிக்கிறதுக்கு இல்ல, உட்காரத்துக்கு இல்ல, என்ன அவருமிடுவாயா கொட்டை போல புண்டவாயன.
ஏ பாப்பா, ஏய் என்ன மண்டையில அடிச்ச மாதிரி பேசுற? பாப்பா என்ன அழகா முறை வச்சு கூ
அம்மா கண்ணம்மா, எந்த முறத்தை வச்சு கூப்பிடுறது?
படி அளக்கிற முறத்து வச்சு முறை முறை ஒரு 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 அண்ணா அண்ணா
டேய் அப்படின்னா ஏங்க என்னங்க சொல்லி கூப்பிடுறது?
அதாவது என்னன்னு சொல்லி கூப்பிடுறதா?
அண்ணான்னு கூப்பிடு,
மாமான்னு கூப்பிடுங்க என்ன?
என்னது
மாமான்னு கூப்பிடு.
கூப்பிடு.
எங்க எங்க சாடியெல்லாம் வலிக்க மாட்டாருப்பா அவரு. ஏங்க மாமோ
இன்னும் ஒரு டைம் கூப்பிடு.
மாமோ
ஏய்
அது சிக்கிக்கிச்சுன்னா அப்படிதான்.
அழகா கூப்பிடு மாமான்னு.
மாமா மாமா மாமா.
ஒன்ஸ் மோர், ஒன்ஸ் மோர். என்ன மாமான்னு விட்டு எல்லாம் போய் சாவுங்கடா.
ஏங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கிறேன்.
அப்படியா? ஏங்க ஒரு அழகான பெண்களை பார்த்தா நீங்க நசிப்பாயா?
ஆ நானும் நசிக்கிறதுக்கு தான் வந்தேன்.
அது இல்லைங்க, நீ பாடுவாயா என்று கேட்டேன்.
குழலுக்காரரு விட மாட்டேங்குதா. நான் பாடுவா இல்ல தோடுவா,
ஏங்க நீங்க பாடையில போகும்போது
நீ மாரடிச்சுக்கிட்டு தான் வரணும்.
ஒரு பாடல். ஆ அட ஆமா,
இவ என்ன செனைக்கலைகிறா?
ஏய்
ஏமா சபை சபைக்கு அடங்குறாங்க.
பாரு.
ஒரு பாடல் பாடுங்க.
இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ் நாட்டுல இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை.
ஆஹா
உடலழகை உருமெச்ச காட்டக்கூடாது, மேலே உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உடலழகை ஊருமெச்ச காட்டக்கூடாது, மேலே உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது.
அடடட
உதட்டு மேல சிவப்பு சாய பூசக்கூடாது, வேறு உழவனுக்கும் உள்ள பம்பை மாத்தக்கூடாது. அதுக்கு இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை.
அப்படியா? அடடட
பூ முடிஞ்ச பழைய நீல கூந்தல் இருக்குதா? இப்ப பொம்பளைங்க எல்லாத்துக்கும் புடுக்கு இருக்கு.
எப்படியா பொம்பளைங்களுக்கு இருக்கும்?
திருவம் திருவம் இருக்குதான்னு கேட்டேன்.
நீ எல்லாம் நாளைக்குதா இப்படியா போயிருப்போ.
ஆ நான் இப்படியே போய் கொங்கு விட்டு போய் போயிருவேன்.
ஏங்க இந்த பாடல் எனக்கு சுத்தமா புடுக்கல.
போய் ஐயோ இப்ப சோட்டு புடுக்குடா. பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.
அடடட
மாங்க திருடி திங்கிற புள்ள மாசம் எத்தனையோ, மாங்காய் திருடி திங்கிற புள்ள மாசம் எத்தனையோ, கொஞ்சம் மண்ணும் தார தின்னடி அம்மா மசக்கே தீரலையோ, மசக்கே தீரலையோ.
ஆ பீடியா
பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். இது காயா இது பழமா கொஞ்சம் தொட்டு பாக்கட்டுமா, பசு துட்டி இளம் குட்டி தனி தொட்டியில் அழுத்தட்டுமா. இது காயா இது பழமா கொஞ்சம் தொட்டு பாக்கட்டுமா, பசு துட்டி இளம் குட்டி தனி தொட்டியில் அழுத்தட்டுமா.
அடடா,
பறித்தாலும் துணி போட்டு மறைத்தாலும் பெண்ணே, பளிச்சென்று தெரியாதா இளமாங்கா முன்னே. அடி ராஜாத்தி நடக்குமா ஏமாத்தி, முழிக்கிற உன் புத்தி பெண் புத்தி பின் புத்தி. பொண்ணா பிறந்த ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும், போட்டா மாட்டிக்கணும். எப்படி எப்படி சின்ன தம்பி சுமால் பிரதர் கமான் வாடே அழுப்பேன்.
டேய் டேய்
ஆ என்ன பாடு?
அருமையான படம்.
லவ் பாடல்.
லவ்
லவ் லவ்.
இவன் ஓடு காலையிறா.
டேய் தனினே.
லவ்வா? ஆ ஏ லவ்வா?
This is
ஆ ஏ இது லவ் பாட்டா? ஆ ரைட்.
காதல் காதல். ஆ பாரு தண்ணி
சித்தாட கட்டிக்கிட்டு சித்தாரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தால. சித்தாட கட்டிக்கிட்டு சித்தரால கூப்பிக்கிட்டு செவுத்தோரம் சாத்திக்கிட்டு குத்தாத குத்தங்கள் எல்லாம் குத்தரானா குரல்காரன் குத்தரானா குரல்காரன். அதை கண்டு மதல்காரன் அசந்து போய் நின்னானா. அதை கண்டு மதல்காரன் அசந்து போய் நின்னானா. உடம்பையில பூசணிக்கா கொம்பு திருவிழா கேட்டாயா வீட்டுக்கு ஒரு கேடாயாண்டி கேட்டுக்கொடி மரியாதா. மாவுல்லையா மாவுல்லையா மாவை போட்டு கிண்ட சொன்னா புருஷனுக்கு கடியா சொன்னவள பொழுது பொழுது பார்த்த ஞாபகம் சேல காய போடும் போது பார்த்த ஞாபகம் தென்னை மர தோப்புக்குள்ளே பார்த்த ஞாபகம் நீயும் நானும் சேரும் போது பார்த்த ஞாபகம் நீயும் நானும் சேரும் போது பார்த்த ஞாபகம் உன்னை முழுசாக பார்த்ததால எனக்கு ஞாபகம் எனக்கு ஞாபகம்.
அப்படியா?
தென்னை மர தோப்புக்குள்ளே பார்த்த ஞாபகம் நீ சேல காய போடும் போது பார்த்த ஞாபகம் தென்னை மர தோப்புக்குள்ளே பார்த்த ஞாபகம் பார்த்த ஞாபகம் உன்னை.
அங்கிட்டு.
ஏய் ஏய்.
டேய்.